அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது நார்த்தங்காய் ஊறுகாய் குழம்பு. வெரி ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய நார்த்தங்காய் ஊறுகாய் குழம்பை நம்ம இப்போ ரெடி பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கை அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. ஒரு பப்பாளி காய், செங்காய் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் அளவுக்கு நார்த்தங்காய் ஊறுகாய் நல்லா பாடம் பண்ண ஊறுகாவாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை கப்பு அளவுக்கு துவரம் பருப்பு, பட்டை மிளகாய் 4, காரத்துக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். நார்த்தங்காய் ஊறுகாய் இருந்தால் கண்டிப்பாக இதை ஒரு தடவை இந்த குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. எண்ணெய் சட்டி வச்சு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றி பட்டை மிளகா போட்டு போட்டு நல்லா வறுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க துவரம் பருப்பு போட்டு நல்லா வறுத்துடும், பொன்னிறமாக வறுத்துடணும். அந்த வறுக்கும் போதே அதோடைய வாசனை, அந்த டேஸ்ட்டு அந்த குழம்புக்கு ஒரு ஹைலைட்டு இந்த துவரம் பருப்பு தான். இதோட டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும். நார்த்தங்காய் ஊறுகாய்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். நார்த்தங்காய் ஊறுகாய்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அதை வச்சு குழம்பு செய்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப வேறு லெவலாக வந்துச்சு, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துருங்க. நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சுருந்தீங்க, புளிப்பு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னாக்கா இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிடுங்க. மஞ்சத்தூள் போட்டாச்சு. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம நார்த்தங்காய் எடுத்துருக்கோம் இல்லையா, உப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த நார்த்தங்காயில் உப்பு இருந்துச்சுன்னா அதிகமாக தண்ணி கொதிக்க வச்சு போட்டுருங்க. கருவேப்பிலை நம்ம சேர்த்துருக்கோம். அதில் தண்ணியில் கொதிக்க வச்ச தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போட்டு எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்குங்க. அப்படி சேர்க்கும் போது அதில் உள்ள உப்பு போயிடும். உப்பு நார்மலாக இருக்குன்னா நீங்கள் உடனே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. வதங்கின பிறகு நம்ம பப்பாளி காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஒரு அரை பப்பாளி காய் இதுக்கு போதும். நான் அப்படி தான் எடுத்திருக்கேன். இது செங்காயாக இருந்துச்சு. செங்காயாக இருக்கும் போது இதில் இனிப்பு தன்மை இருக்கும். அந்த இனிப்பு, அந்த பப்பாளி காயோடைய இனிப்பு, நார்த்தாங்காயோடைய டேஸ்ட்டு, அப்புறம் புளிப்பு, இதெல்லாம் சேரும்போது வேறு லெவலாக வந்துச்சு. நான் புளியும் கரைச்சி ஊற்றிட்டேன். ஏன்னா நான் வச்சிருந்த நார்த்தங்காயிலேருந்து உப்பு இல்லை, அதனால் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உப்பை லாஸ்ட்டாக பார்த்துட்டு நீங்கள் சேருங்க. வேகமாக அடுப்பு வச்சு நல்லா கொதிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் அடுப்பு ஸ்லோவில் வச்சு கொதிக்க வைங்க. நம்ம வேறு மசாலா எதுவுமே நம்ம சேர்க்கல. இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு நம்ம நினச்சிக்க வேண்டியதான். எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இடையிலேயே நீங்கள் செக் பண்ணிக்கிங்க, உப்பு இருக்கா புளிப்பு இருக்கா எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் 10 நிமிஷம் நீங்கள் அடுப்பு சிம்மில் வைக்கலாம். இதே போல் நம்ம நார்த்தங்காய் ஊறுகாயில் துவையல் அரைப்போம், ஊறுகாய் தாளிக்கலாம், இலைய நார்த்தங்காய் இலையில துவையல் அரைப்பாங்க. அதே போல் நம்ம இன்றைக்கி சூப்பரான டிஃப்ரெண்டான டைப்பில் நம்ம இன்றைக்கி குழம்பு வெரி ஈஸியாக நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலாக வந்துச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ரோலில் தெரியல டேஸ்டி ஃபுட் Harish views-க்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி.